சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் ஆறாவது வார்டு பகுதி சார்பில் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா மாமன்ற உறுப்பினர் கல்யாணி டில்லி தலைமையில் ஜெகந்நாதன், சரவணராஜ், வேந்தன் முன்னிலையில் நடைபெற்றது. மாமன்ற உறுப்பினர் கல்யாணி டில்லி தேசிய கொடியை மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். குடியரசு தின விழாவில் குடியரசு தின சிறப்புரையாற்றி பல்வேறு போட்டிகள் நடைபெற்று வெற்றி பெற்ற மாணவ, மாணவிகளுக்கு அரிதாஸ், டில்லி, மூர்த்தி, பிரதீப், குமரன், பிலிப் ஆகியோர் பரிசு பொருட்களை வழங்கினர். இதில் அப்பகுதி பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் உட்பட சிறுவர், சிறுமிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
போராட்டத்தில் பங்கு கொண்ட பெண் வீரர்கள் தனம் தலை தூக்கி இருந்த காலகட்டத்திலேயே சுதந்திர போராட்டத்தில் பங்கு கொண்டுள்ளனர். அத்தகு பெருமை மிக்க பெண் ஒருவரை பற்றி இன்று சிறு செய்திகளை அறிந்து கொள்வோம். கடலூர் அஞ்சலை அம்மாள். இப்பெயர் நம்மில் பலருக்கு பரிச்சயமாகவே இருந்தாலும் அவரை பற்றிய தகவல்கள் நம்மில் பலர் அறியாதது. கடலூர் மாவட்டத்தில் உள்ள முதுநகரை சார்ந்த அஞ்சலை அம்மாள் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறாம் ஆண்டு பிறந்தவர். ஐந்தாம் வகுப்பு வரை மட்டுமே படித்த இவர் சிறு வயதிலிருந்தே சமூக பணிகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கு கொண்டதன் மூலம் தென்னிந்தியாவிலிருந்து ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கு கொண்ட முதல் பெண் என்ற பெருமையும் இவருக்கு உண்டு. இதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற நீலன் சிலை அகற்றும் போராட்டத்தில் தனது ஒன்பது வயது மகளோடு கலந்து கொண்டு சிறை சென்றார். அச்சிறையிலேயே தன் மகளை வளர்த்தெடுத்தார். இரண்டாவதாக, நாம் குடியரசு தினத்தை ஏன் கொண்டாடுகிறோம்?